ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. இன்னைக்கு சௌந்தர்யலஹரியில் 73வது ஸ்லோகம் பார்க்க போகிறோம். அமூதே வக்ஷோஜோ அமிர்தரச மாணிக்ய குதுகோ. இப்போ இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இப்போ இந்த ஸ்லோகத்தை வந்து தொடர்ந்து 8 நாளைக்கு, தொடர்ந்து 8 நாட்கள் ஒரு டம்ளரில் ஜலம் வச்சுட்டு தண்ணி வச்சுட்டு அதுக்கு நடுப்புற ஒரு வட்டமாக போட்டுண்டு வட்டம் வரைஞ்சிட்டு நடுப்புற காம்னு காம் அப்படின்னு கையில் எழுதிடு. நம்ம கையிலேயே வந்து ஒரு டம்ளர் ஜலத்தில் வட்டமாக பண்ணி அதில் நடுப்புற காம்னு அப்படின்னு எழுதிட்டு இந்த ஸ்லோகத்தை தன்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ முடியுமோ ஒரு 18 தடவை, 29 தடவை, 27 தடவை, 36 தடவை இந்த மாதிரி நம்ம சொல்லலாம். முடிஞ்சால் 6 தடவை கூட சொல்லலாம். இந்த மாதிரி சொல்லிவிட்டு அந்த ஜலத்தை இப்போ பிரசவிச்சிருப்பா இல்லையா, அந்த தாய்மார்களுக்கு இந்த தண்ணியை வந்து பருக கொடுக்கும்போது அவளுக்கு வந்து தாய்ப்பால் நல்லா சுரக்கும். இதே பசுக்களுக்கு, பசுமாட்டுக்கு இந்த ஜலத்தை வந்து இந்த மாதிரி ஜபம் பண்ணி கொடுக்கும்போது அங்கே அந்த பசுக்கு வந்து பால் அபிவிருத்தி ஆகும். அந்த பசு கொடுக்கக்கூடிய பால் வந்து நிறைய கிடைக்கும், அபிவிருத்தி ஆகும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட தாத்பரியம்.